Dharmapuri மேற்கு மாவட்ட திமுக சார்பில் தேர்தல் பணி ஒருங்கிணைப்பாளர் உறுப்பினர்கள் மற்றும் PLA 2 முகவர்கள் கூட்டம் செட்டிக்கரையில் நடைபெற்றது. தருமபுரி ஒன்றியம் தேர்தல் பணி குழு ஒருங்கிணைப்பாளர்கள், பணிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் PLA 2 முகவர்கள் கூட்டம் செட்டிக்கரையில் இன்று மாலை 5 மணி அளவில் தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் palaniappan தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு அவைத்தலைவர் manoharan தலைமை வகித்தார். ஒன்றிய செயலாளர்கள் மாது, சக்திவேல், prabhu rajasekhar, இளைஞரணி அமைப்பாளர் லோகேஷ், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சிவகுரு, மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் சந்திரசேகர், வழக்கறிஞர் வீரமணி சிறப்புரையாக மாவட்ட கழக செயலாளர் palaniappan சிறப்புரை வழங்கினார். மேலும் பொறியாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் வெற்றிவேல், வர்த்தகர் அணி மேயர் முனுசாமி, மண்டல பொறுப்பாளர் பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நேரு அவர்கள் தெரிவித்தபடி சட்டப்பேரவைத் தேர்தல் 2026, அதனைத் தொடர்ந்து நடைபெற உள்ளாட்சித் தேர்தல் அனைத்துமே இப்போது இந்திய தேர்தல் ஆணையம் தயாரிக்க இருக்கிற புதிய வாக்காளர் பட்டியல் அடிப்படையில் தான் தேர்தல் நடைபெற உள்ளது. புதிய தேர்தல் வாக்காளர் பட்டியல் எப்போது நடைபெறும் என்றால் மாவட்டம் தருமபுரி மாவட்டத்தில் 5 தொகுதியும் வெற்றி பெற செய்ய வேண்டும், தமிழ்நாட்டில் 7வது முறையாக மீண்டும் திமுக ஆட்சி அமைய வேண்டும் என தெரிவித்தார். இறுதியில் நன்றியுரையாக தருமபுரி ஒன்றிய செயலாளர் சக்திவேல் நன்றி கூறினார்.